ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் Christmas new year saree collection தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி லோ பட்ஜெட் சாரி நேற்று போட்டிருந்தேன். இன்றைக்கி போடுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு, இல்லைங்க எனக்கு 500 ரூவாய்க்கு மேலே இருக்கணும், 600 ரூவா 700 ரூவாவில் வேணுன்றவங்க இந்த மாதிரி டசர் சில்க் சாரி பார்க்கலாம். 800லேருந்து 1000 முடிய இருக்குது. டசர் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஜிட்டல் பிரிண்ட் சாரி தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப அழகாக கலர்ஸ் பார்த்தீங்களா? Pink, green, orange, Ajanta blue, அவ்வளோ அழகான கலெக்ஷன் வந்திருக்கு. ஃபுல்லாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்கு சொல்லிட்டு. இது 802 ரூபா போட்டிருந்தாங்க. பிங்க்கில் இது பூரா பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் திக்காக இருக்கும். திக்காக இருக்குன்னா கெட்டியாக இருக்கும். நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாம். ப்ளவுஸ் அதே கலரில் வந்தது. ரொம்ப திக்காக இருக்கும். நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபராக இருக்குன்றோம்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த சாரீ திக்காக இருக்கும். இப்போ எல்லா சாரீ வருதுல்ல, குபேர பட்டு எல்லாம் வருதுல்ல, அது மாதிரி திக்காக தான் இந்த சாரீ வரும். ஃப்ளோட்டின் விட்டு நீங்கள் அப்படியே பின் குத்திக்கிட்டாலே போதும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் சாரீ ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது. இது சின்னவங்க பெரியவங்க எல்லாமே கட்டுற மாதிரி இருக்குது. இந்த சாரீ டிசைன் பார்க்க அப்படி இருக்குது. ஃபுல்லாக டார்க் கலர் தாங்க. ஆன் கேமரா கட்டலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு ப்ளூவில் தீப்டி கலரில் அஜந்தா ப்ளூ பார்டர். ஏன்னா எந்த கலரில் பார்டர் வருதோ அந்த கலர் தான் ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. தீப்டி கலர் சேரில் பாருங்கள், அஜந்தா ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க சொன்னேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சைனிங்காக இருக்கும். நைட் டைமில் இன்னும் அழகாக இருக்கும். வேறு லெவல்னு சொல்லலாம். எப்படி சைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா? பிங்க்கு, ஆரஞ்சு தெரியுதா? க்ரீனு, தீப்டி கலரு, தீப்டி வாடாமல்லியும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர்ஸும் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி வந்த டசர் சில்க் தான். இந்த மாடல்லாம் இங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் ஆல்ரெடி வந்தது தான். இந்த பக்கம் இருக்குது நியூ கலெக்ஷன் போய் பொண்ணு காட்டுறாங்களா, அதெல்லாம் ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு, கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி திக்காக இப்போ நம்ம மாதிரி எல்லாம் கட்டோம்னா இன்னும் கொஞ்சம் குண்டாக தான் காட்டும். இந்த சாரி ஸ்லிம்மாக இருக்கவங்களாம் கட்டினா கொஞ்சம் இதாக காட்டும். நம்ம மாதிரி வெயிட்டாக இருக்கும் கட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் நம்மளை குட்டையாக காட்டும். ரொம்ப ஷார்ட்டாக காட்டும், கொஞ்சம் குண்டாக காட்டும். சரியா? கலர்ஸ் நம்ம சொன்ன மாதிரி எப்பயுமே நீங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகேஎம் சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே தான் விலை கம்மியாக இருக்கும், ஹோல்சேல் ரேட். இப்போ பார்க்குறது ஃபேண்டா கலர், அதுலேயே ஒரு டார்க் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். ஏற்கனவே சாரி கலரு டார்க்கு, அதில் பார்டர் இன்னும் டார்க்காக கொடுத்துருப்பாங்க. அந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அழகாக இட்லி மாதிரி அழகாக ஹைலைட் இப்படி நல்லா இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறப்ப. நல்லா டைல்ஸ் மாதிரி சைனிங் ஆச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு.
கண்டிப்பாக இருந்தால் உங்களுக்கும் பிடிக்கும் பாருங்களேன். அழகான கலர்ஸ் தாங்க எல்லாமே. டார்க் கலர்ஸ் இந்த தடவை வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஷைனிங்கு சமுக்கி அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் மாறிடுச்சு. ஒரு ஒரு சாரிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ டிஃப்ரெண்ட்டாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க டிஜிட்டல் சாரி தான் பார்த்துட்ருக்கீங்க. எதில்? டசர் சில்கில். சரியா? ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி விலை அதிகமாக வாங்குறோம், இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கோம். நம்மளும் சாரி எடுத்துக்கு வந்து அதை போடுறோம். அது யார் யாருக்கு வேணும்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. சரியா? வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் கொடுப்பேன். அந்த கான்டாக்ட் நம்பரில் வந்தீங்கன்னாக்கு எந்த சாரி என்ன சொல்லி நம்ம போடுறதுல இவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் வராதுப்பா. 350லேருந்து 500 முடி தான் வரும். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டு காட்டிருக்கேன் நான். இன்றைக்கி ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் தெரியும். ஒரு க்ரீன் கலர் சாரி கட்டியிருந்தேன். கட்டினா அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த சாரியெல்லாம். நான் கட்டுற மாதிரி சாரி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது தீப்டி கலர் பார்த்தீங்களா? அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. நல்லா ரிச்சாக ராயலை காட்டும்பா. நைட்டு மூவி பார்க்க போகிறப்ப, ஷாப்பிங் பண்ண போகிறப்ப இந்த மாதிரி நீங்கள் சாரி கட்டிட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும் லைட்டிங்கில். ஏன்னா கடைகளில் லைட் போட்டுப்போம் பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும் உள்ளே போய் நம்ம பொருள் வாங்குறப்பெல்லாம். அது ராமர் பச்சையில் இருந்துச்சு. பிங்க்கு, ஆரஞ்சு, சூப்பர் கலர் எல்லாமே நீங்கள் சொல்லவே முடியாது. இந்த கலர் வேணாம்ப்பா சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக இருக்குது. க்ரீனே அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா, நல்லா ராமர் பச்சை. அந்த பார்ட்ரு நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறது தாங்க சாரி லுக்கே இருக்கும் எப்பயுமே. நான் இந்த பிளாக் கலர் சாரி வீடியோலாம் கட்டி வந்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. அது அந்த சாரி இங்கே எடுத்ததான் சொல்லியிருந்தேன். நல்லா இருக்குது. வாஷ் பண்ணி கட்டிட்டேன். நான் எப்பயுமே ஒரு சாரி ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா அதை நான் யூஸ் பண்ணி பார்த்து தான் சொல்லுவேன் நான். இது நல்லா தான் இருக்கும், ஒன்றும் ஆக தெரியல. நம்ம பார்த்தா தெரியல, கெட்டியாக இருக்குல்ல இதெல்லாம். வேறு சாரினா நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறது, ஏறுமா இறங்காது சொல்லி. இதெல்லாம் எதுவுமே ஆகாது உங்களுக்கு. சமைக்கி கிமிக்கி ஒட்டாது, டிஜிட்டல்னால நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்கு. வெயிட் பண்ணி பாருங்கள். யாராவது சாரி வேணுமோ அவங்கெல்லாம் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் இருக்கிற சாரியை நான் போட்டு காட்டுவேன் உங்களுக்கு. சரியா? இந்த மாதிரி எல்லா சாரியும் இப்படி ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தோம் டிஜிட்டல் சாரி, அது இந்த மாதிரி தான் ஹேங் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு எந்தெந்த சாரி வேணுமோ அதெல்லாம் இப்படி தொங்க விட்டுருப்பாங்க, பார்த்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.